இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் tiruchendurmuruganே. அவரே தான் இவர், இவரே தான் அவர். இவர் குழந்தை பருவத்துக்குடையவர், திருச்செந்தூரில் இருக்கிறவர், குமார பருவத்துக்கு உடையவர். அதனாலதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எதிரில் இந்திரன் தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஐராவதத்தை விட்டுட்டு போறான். சுவாமி நானே சிவன், நானே சக்தி, அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு நமக்கெல்லாம் காமிச்சு அருள்பாலிக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெருமை மிகுந்த எந்த ஒரு முருகன் ஆலயத்திலையும் வேலுக்கு தனி சன்னதி கிடையாது. அந்த வஜ்ரவேலுக்கு கற்சிலையா இருக்கக்கூடிய இது இந்த ஒரு ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் tiruchendurmuruganே. அவரே தான் இவர், இவரே தான் அவர். இவர் குழந்தை பருவத்துக்குடையவர், திருச்செந்தூரில் இருக்கிறவர், குமார பருவத்துக்கு உடையவர். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முருகன் ஏன் வந்தார், எதற்காக வந்தார், காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஊர் ilayanarvelur. இந்த ஊருக்கு மேற்கு பகுதியில் இப்பொழுது காவான் தண்டலம்னு ஒரு கிராமம் இருக்குது. அது காவான் தண்டலம் இல்லை, கஷ்யப்ப மண்டலம். அந்த இடத்துல காஷ்யப முனிவர் உலக நலன் கருதி யாகம் செய்த இடம். அப்படி யாகம் செய்யும் போது அந்த யாகத்தில் வரக்கூடிய நற்பலன்கள் எங்களுக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மலையன்னு ஒரு அசுரன், மாகரன்னு ஒரு அசுரன், ரெண்டு பேரும் இடைஞ்சல் பண்றாங்க அவரு. அப்ப அவர் என்ன பண்றார், இறைவன் சிவபெருமான பிரார்த்திக்கிறார். இறைவன் சிவபெருமான் அஷ்டாஷ்ட சுரூபி. அதனால அவர்கிட்ட அறுபத்தி நாலு ஆயுதங்கள் இருக்குது. அதுல ஒரு ஆயுதம் தான் வஜ்ரவேல் அப்படின்றது. அவர் அஸ்திர பிரயோகம் பண்ணி வஜ்ரவேலை இந்த பிரதேசத்துல விழ செஞ்சு குழந்தை முருகனை கூப்பிட்டு காஷ்யப முனிவர் யாகத்தை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறார். அந்த அடிப்படையில் வந்து செயல்படுகிறார். அப்படி செயல்படும் போது மலையன் மாகர் என்ன பண்றான், சின்ன பையன் இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாருங்க. அந்த தருணத்துல அவரு குழந்தை முருகன் இந்த ஆலயத்துல சிவபெருமானால் அஸ்திர பிரயோகம் செய்யப்பட்ட வேலை கையில வச்சுட்டு பரிபாலனம் பண்ணும்போது மலையன் மாகரன் மாறுவேஷத்துல உள்ள வருவார். அப்படி வரும் பொழுது ஞான திருஷ்டியால் பார்த்து அவர் அப்பா கிட்ட கன்சல்ட் பண்ணி செயல்படும் போது போர் ஏற்படுகிறது. அப்படி போர் நடக்கும்போது எதிர் சைடில் மலையன் மாகரன் ரெண்டு அசுரர்கள், இன்னொரு பக்கத்தில் முருகன். ரெண்டு பகுதிகளுக்கும் ரெண்டு எதிர் எதிர் தரப்பினருக்கும் இந்திராதிகள் உதவணும். ஆனால் ரெண்டு பேரில் யாருக்கு சிறப்பு அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி அவளுக்கு ஒரு உதவி பண்ணுவார் தனிமை தனிப்பட்ட முறையில். அதனால தான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எதிரில் யானை ஐராவதம்னு பேர் அந்த யானைக்கு. இந்திரன் தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஐராவதத்தை விட்டுட்டு போகிறான். போரினுடைய முடிவில் மலையனை சம்மரிக்கும் போது வேல் துள்ளி எழுந்து வந்து இந்த பிரதேசத்தில் நின்றுடும். அதனால தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெருமை மிகுந்த எந்த ஒரு முருகன் ஆலயத்திலையும் வேலுக்கு தனி சன்னதி கிடையாது. வேல் இங்கே இருக்கிறது வஜ்ரவேல். முருகன் எல்லா முருகன் கையிலையும் இருக்கிற வேல் ஞானவேல், அரச இலை போல இருக்கும். அந்த வஜ்ரவேலுக்கு கற்சிலையா இருக்கக்கூடிய இது இந்த ஒரு ஆலயம்தான். சரி, யானை ஒரு சிறப்பு, வேல் ஒரு சிறப்பு. இந்த நிகழ்வுகளை கண்டது யார்? சுவாமிநாத சித்தர் அப்படின்ற சித்தர். அவர் வந்து நேரில் பார்த்துட்டு முருகன் கிட்ட அனுமதி வாங்கி முருகனுக்கு வழிபாடு பண்ணி நமக்கெல்லாம் அந்த வழிபாட்டை விட்டுட்டு போயிருக்கிறார் சிலையை. கடைசியாக நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு கஜவல்லின்னு ஒரு அம்பாள் கிட்ட வந்து நிற்போம். கஜவல்லின்னாக்கா பாதி தெய்வ யானை பாதி வள்ளி, ரெண்டும் ஒன்றாக இணைந்து நமக்கு அருள் பாலித்து வரும் கஜவல்லி. தெய்வ யானை வேடவ குலத்தில் வள்ளி வளர்ந்தவள். ஆக தெய்வ யானையும் வள்ளியும் ஒன்றா இணைஞ்ச அந்த ஒரு உருவ அமைப்பு தான் கஜவல்லி. அதுக்கு அத்தாரிட்டி இருக்குதுன்னா இருக்குது. சுவாமி நானே சிவன் நானே சக்தி அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு நமக்கெல்லாம் காமிச்சு அருள் பாலிக்கிறார் அர்த்தநாரீஸ்வரர். தமிழ்நாட்டில் திருச்செங்கோடு மலை மேலே அந்த ஒரிஜினல் காட்சி பார்க்குறோம். அதே போல் நானே சிவன் நானே விஷ்ணு சங்கரநாராயணா சங்கரன் கோவிலில் அந்த டைப் ஆஃப் ரூட்டில் வர்றது தான் இதனுடைய ஆன்சர்.
ilayanarvelur. இந்த ilayanarvelur வர்றதுக்கு மார்க்கம் காஞ்சிபுரம் டு சென்னை தாம்பரம் ரூட்டில் சென்னையிலேருந்து வருவாங்கன்னாக்கா தாம்பரத்திலிருந்து படப்பை, ஒரகடம், வாலாஜாபாத், வாலாஜாபாத் உள்ளுக்குள்ளே ilayanarvelur ஒம்பது கிலோமீட்டர். இப்படி பெங்களூரு, வேலூர் அந்த ரூட்லேருந்து வரணுன்னாக்கா காஞ்சிபுரம், வாலாஜாபாத் உள்ளுக்குள்ளே ஒரு ஒம்பது கிலோமீட்டரு ilayanarvelur. இந்த பக்கத்தில் உத்தரமேரூர், மானாமதி, திண்டிவனம் அப்படிலாம் இருக்கிற ரூட்லேருந்து வரணுன்னாக்கா உத்தரமேரூர், உத்தரமேரூர்லேருந்து கீழ் ரோடு அப்படின்ற காஞ்சிபுரம் போகிற ரூட்டில் மாகரல் அப்படின்ற இடத்துல பிரிஞ்சு அங்கிருந்து இளையனார் வேலூருக்கு வரலாம். ஆக இங்கே ஒரு மூணு வழித்தடம் மார்க்கம் இருக்குது, செயல்படலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.